ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா டி வரிசை உடைய அழகிய ஆண் மற்றும் பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆண் குழந்தை பெயர்கள்: திலுக்ஷன், டிலுக்ஷன், டிலுஷன், டிலான், டிலன், டிலக்ஷன், டில்லி கணேஷ், டிராவிட், டியுந்தன், டிவிந்தன், டியான், டியாஸ், தினேஷ்குமார், தினேஷ்காந்த், திலீப், திலீப் குமார், தினேஷ் பாபு. இப்போது அழகிய பெண் குழந்தை பெயர்கள்: டிலானி, டிலாக்ஷா, டியானி, டிலக்காயினி, டிவிந்தினி, டினுஜா, டிலக்ஷ்னா. இதில் எது பெஸ்ட் name நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.